நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பாக்ஸிங் இன்னும் சிறிது நேரத்தில் ஆரம்பமாக போகிறது. இந்த போட்டியில் கலந்து கொண்டு நேருக்கு நேராக மோதப் போவது இளம் புயல் விஸ்வா. இளம் புயல் விஸ்வாவுடன் மோதப் போவது கருஞ்சிறுத்தை குணா. கருஞ்சிறுத்தை குணா 3 முறை சாம்பியன் பட்டத்தை வென்றவர். இப்போது இளம் புயல் விஸ்வாவுடன் மோதுவதில் சாம்பியன் பட்டத்தை தக்க வைத்துக் கொள்வாரா என்பதை பார்க்க வேண்டும். முதல் ரவுண்ட் இப்பொழுது ஆரம்பமாகின்றது. பாக்ஸ்.
குத்துறா குரங்க.
Come on! 1, 2, 3, box. No, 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 no. No, come on, no. சபாஷ், அமர்க்களமான ரவுண்ட். இந்த ரவுண்டில் விஸ்வாவின் கை ஓங்கி இருக்கிறது. சாம்பியன் பட்டத்தை பெறுவதற்கு குணா தீவிரமாக முயற்சி செய்ய வேண்டும்.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் சிகரெட் குடிக்க போறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
பரவாயில்ல.
ஏங்க என்ன இந்த பொண்ணு பீர் அடிக்குது அசிங்கமா?
பாக்ஸ்.
வருட சாம்பியன் குணா இளம் புயல் விஸ்வாவின் தாக்குதலை தாங்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்.
அடிமா அடி அப்படிதான்.
Very good Viswa. 1, 2, 3, 4, 5. Box. 1, 2, 3, 4, 5, 6, 7. Box. இளம் புயல் விஸ்வாவின் ஆவேசமான குத்துக்கள் ஒவ்வொன்றும் குணாவை திணறடித்துக் கொண்டிருக்கின்றன. விஸ்வாவை ஆக்ஷன் கிங் என்றே சொல்லலாம். அவருடைய ஒவ்வொரு தாக்குதலும் ரசிகர்களை உற்சாகப்படுத்துகிறது. 1, 2, 3, 4, 5, 6. Box.
Vishwa, Sopraj உன் மேல நிறைய பணம் கட்டியிருக்கான். பணமா? நீ தோத்துடணும்னு சொல்லி கட்டியிருக்கான். நான் சொல்றது செய், தோத்துரு.
வாயினி
2, 3, 4, 5, 6, 7, 8. Box.
Vishwa.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Box.
Vishwa! Vishwa!
Guna the winner! Guna the winner! Guna the winner!
அவன் சோப்ராஜ் தொழிலே அதுதானே. விஸ்வா என் தம்பி, அவன் தான் ஜெயிக்கணும்னு என்னால சொல்ல முடியாது. நீ தோத்ததுனால இன்னைக்கு அவனுக்கு எவ்வளவு பணம் கிடைச்சது தெரியுமா?
நமக்கு என்ன கிடைச்சிச்சு?
50,000 ரூபா கொடுத்தான். போதாதா? சரி, அதை விடு. இன்னில இருந்து நீ சோப்ராஜுக்கு ரொம்ப வேண்டியவன் ஆயிட்ட. அவன் சொந்த ஆள் மாதிரி, என்ன மாதிரி.
அடியாளவா?
ஆமா, அடியாள் தான். அப்படியே வச்சுக்கோ. நீ யாரு? சும்மா கைய கால ஆட்டிட்டு பாக்ஸிங் பண்ணா பெரிய சாம்பியன் ஆயிடுவியா? நிஜ வாழ்க்கையில நீ சாம்பியன் இல்ல, அவன் சோப்ராஜ். உனக்கு தெரியாது, நீ சின்ன பையன். நம்மெல்லாம் வாழ்க்கையில சோத்து போனவங்க. சோப்ராஜ் ஒருத்த மட்டும் இல்லைன்னா ஒருவேளை சாப்பாடு கூட கிடையாது நமக்கு, தெரிஞ்சுக்கோ. உன்னோட இந்த பாக்ஸிங் எல்லாம் நமக்கு சோறு போடாது.
என்ன நீ ஏன் இப்படி பேசுற? நீ நல்லா படிச்சிருக்க, உனக்கு இருக்கிற மூளைக்கு.
யாருக்கு வேணும் இந்த மூளை? பெரிய மூளை 30 ரூபா கொடுத்தா கசாப் கடையில கிடைக்கும். நீ யாரு நினைச்சு இப்படி பேசிட்டு இருக்க? உங்ககிட்ட என்ன இருக்கு? 4 வெட்டி பசங்களோட சேர்ந்து சும்மா பொழுது போக்கிட்டு இருக்க. சோப்ராஜ பத்தி பேசுறதுக்கு உங்ககிட்ட என்ன தகுதி இருக்கு? எங்கிட்ட தான் என்ன இருக்கு? இங்க பணம் வேணும்டா, பணம். அது சோப்ராஜ் கிட்ட இருக்கு. அது எந்த வழியில வந்தாலும் சரி.
மனிதர் நாம் வீரமாய் போராடுவோம், தீயாய் பாய்ந்து தீமையை பொசுக்குவோம். நம் அப்பா சொன்னது.
இன்னும் உங்க அப்பன் சொல்லி கொடுத்ததே நினைச்சிட்டு இருக்கியா? இப்படி சொல்லி கொடுத்தவன் தான் 4 நல்ல பேரை காட்டி கொடுத்து தூக்கு மேடைக்கு அமிச்சிட்டு தேச துரோகின் பேரோட போய் சேர்ந்துட்டான். அந்த ஆளுக்கு தான் நம்ம பிறந்தோம்னு நினைச்சு பார்க்கறதுக்கே நான் வெக்கப்படுறேன்.
அண்ணே,
அதை விட சோப்ராஜுக்கு அடியாளா இருக்கிறத நினைச்சு பார்த்து ரொம்ப பெருமைப்படுறேன்.
அண்ணே,
டேய், காட்டி கொடுக்கிறவனை விட தட்டி கொடுக்கிறவன் எவ்வளவோ மேல், அதை தெரிஞ்சுக்கோ. நம்மளை பெத்த அப்பன் ஒரு கோழை. அந்த ஆள் சொல்லி கொடுத்ததையே வேலை வாக்க நினைச்சு வாழ்க்கையை கெடுத்துக்காத. பேசாம நாளைக்கு சோப்ராஜ வந்து பாரு.
விஸ்வா பால் போடுறா. கிரி சீக்கிரம் ரன் ஓடு, சீக்கிரமா பால் விஸ்வா.
விஸ்வா, இங்க வா.
அங்க என்னடா பாக்குற, சீக்கிரமா போடுறா. எது கூப்பிட்டீங்க?
உங்க அப்பாவை தேடி ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
யார் அது?
அதோ அவர்தான்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
மதுரையில இருந்து.
எங்க அப்பா உங்களுக்கு முதல்லயே தெரியுமா?
தெரியும்.
உங்க பேர் என்ன?
பாரதி.
ஓ, பாரதி அங்கிளா? உங்களுக்கு ஏற்கனவே எனக்கு தெரியுமே. எங்க அப்பா உங்களை பத்தி சொல்லியிருக்காரு. நீங்க வெள்ளைக்காரங்க ஊர்ல சண்டை போட்டீங்கல்ல?
ம்.
அப்பா, உங்க ஃப்ரெண்டு பாரதி அங்கிள் வந்திருக்காரு.
இத்தனை வருஷமா உன்னை தாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன். சத்தியமூர்த்தி, இன்னுமாடா அந்த பேர்ல வாழ்ந்துகிட்டு இருக்க? ஏண்டா உன்னை அந்த பேரை சொல்லி கூப்பிடும் போது உனக்கு வெக்கமா இல்ல? உன் வீட்டுல இந்த கொடியா நீ சுதந்திரத்தை கொண்டாடுறியா? இந்த கொடியை பார்க்கும்போது மனசாட்சி குத்தல? இந்த கொடிக்காக நான் சிந்தின ரத்தம் உன் கண்ணுக்கு தெரியல? டேய் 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 டேய், ரோகி, குமரன், இம்ரான், ஜான், அந்த பொண்ணு ஜெயந்தி எல்லாருமே சுதந்திரத்துக்கு போனா. பாவம் அந்த பொண்ணு ஜெயந்தி, அவளுக்கு கல்யாணம் ஆகி தனக்கு பிறக்க போற குழந்தை சுதந்திர காத்தத்தை சுவாசிக்கன்னு சொன்னாலே அந்த சத்தம் உன் காதுல கேட்கல. கொன்னுட்டியடா. ஒன்னாவே படுத்து ஒரே தட்டுல சாப்பிட்டமே, அதெல்லாம் மறந்துட்டியடா. உன் சுயநலத்துக்காக நீ ஒருத்த வாழ்றதுக்காக எல்லாரும் உசுரையும் குடிச்சிட்டியடா தேச துரோகி. வெள்ளைக்காரன் என் கையை வெட்டும் போது கூட எனக்கு வலிக்கலடா. ஆனா உன் கூட இருந்தவனே உன்னை காட்டி கொடுத்தான்னு சொன்னானே, அந்த வலி இன்னும் என் நெஞ்ச விட்டு போலடா. தேசிய கொடியை தூக்குற வேகத்திலே தேக வேக்கும்டா. அந்த கொடியை உன் வீட்டுல குத்தி வச்சிருக்கடா மானம் கட்ட நாயே. பிறந்த மண்ணை காட்டி கொடுக்கறதும் பெத்த தாயை கூட்டி கொடுக்கறதும் ஒண்ணுதான்டா. ரெண்டடி ரெண்டடி போலீஸ்கார அடிச்சதுனால எங்களை எல்லாம் காட்டி கொடுத்துட்டாடா பேரு பேலே. உன் கோரத்தனத்தால நீ ஒருத்தன் வாழ்றதுக்காக 5 பேர் உயிரை வெள்ளக்கார தோட்டாவுக்கு பலியாக்கிட்டேடா. நீ எல்லாம் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, 10 பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க வாத்தியார். இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு நீ எல்லாம் டேய், உன்ன மாதிரி உன் பிள்ளைகளையும் வளர்த்துறாத. நாளைக்கு நல்லவங்க யாரும் செத்து போயிடக்கூடாது.
என்னாச்சுப்பா, ஏன் அழுவுறீங்க?
ஒண்ணும் இல்லப்பா. உனக்கு பாயசம்னா ரொம்ப பிடிக்கும் இல்ல?
ம்
இந்தா போய் சக்கரை வாங்கிட்டு வா.
ம்.
போய் வாங்கிட்டு வா.
இதோ வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா. எதுக்காக இங்க வந்த? அந்த சோப்ராஜ் அப்பாவி ஜனங்க கிட்ட மாமூலுங்கிற பேர்ல பணம் பறிச்சுட்டு இருந்தா. இப்ப அவங்க வாழ்ற இடத்தையே அனுபவிக்கணும்னு சட்டத்தை சம்மதிக்க வச்சுட்டான். அவனை யாரு என்ன பண்ண முடியும்?
இல்ல மேடம், இனிமே அது நடக்காது. நான் சோப்ராஜ்க்கு எதிராக கோர்ட்ல சாட்சி சொல்ல போறேன். அவனுக்கும் அவன் ஆளுங்களுக்கும் தண்டனை வாங்கி கொடுக்க போறேன்.
அப்போ உங்க அண்ணனை பத்தியும் சொல்லுவியா?
சொல்றேன் மேடம்.
விக்ரம் கொலைய பத்தி எல்லா விஷயமும் சொல்ல வேண்டிய வரும் விஸ்வா.
விக்ரம் என் நண்பன். அவன் கொலை பத்தி உண்மை எல்லாத்தையும் எல்லாரும் முன்னாடியே சொல்ல போறேன். அதுக்காக என் அண்ணனுக்கு என்ன தண்டனை கிடைச்சாலும் சரி, விக்ரம் என்னெல்லாம் பண்ணணும்னு நினைச்சானோ அதெல்லாம் இனிமே நான் செய்ய போறேன்.
நீ இப்ப நடந்துக்கிறது பார்த்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உனக்குள்ள ஒரு நல்லவன் இருக்கா, அது நீ இப்பதான் உணர்ந்திருக்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆனா எனக்கு பிடிச்சவங்க எல்லாம் என்னை விட்டு போயிட்டு இருக்காங்க மேடம்.
கொஞ்சம் இரு.
இனிமே யார் என்ன உண்மை சொன்னாலும், யாருக்கு என்ன தண்டனை கிடைச்சாலும், செத்து போன எங்க அண்ணன் எனக்கு திரும்பியா கிடைக்க போறாரு? எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆரம்பிக்க ஆசைப்படுறதுல யாருக்கு என்ன லாபம்?
விஸ்வாக்கு விஷயம் தெரியாம இது நடந்து போச்சு. அவன் மேல எந்த தப்பும் இல்லை. அவங்க விக்ரம் கிட்ட ஏதோ பேசணும்னு கூட்டிட்டு போயிருக்கான். அவங்க கொல்ல போறாங்கிற விஷயம் அவனுக்கு தெரியாது. அவன் இடத்துல நீ இருந்தாலும் இதுதான் பண்ணிருப்ப. அவன் கோர்ட்டுக்கு வரப்போறது அவன் மனசாட்சிக்கு மட்டும் இல்ல, உனக்காகவும் தான்.